Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான இரண்டாவது மின் கட்டண திருத்தம் குறித்த அறிவிப்பு. உயர் நீதிமன்றத்திற்கே சவால் விடுக்கும் ரணில் விமல் காட்டம். கல்வி நடவடிக்கைகளில் புதிய மாற்றம், கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. யாழில் இடம்பெறும் வாள்வெட்டுகள், ஆட்கடத்தல்களுக்கு துணை போகும் இராணுவத்தினர். இலங்கையில் கடன் அட்டை பாவனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வயோதிப பெண்ணை கட்டி வைத்து அரங்கேறிய சம்பவம். சாரதி அனுமதி பத்திரம் பெறவிருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். குருந்தூர் மலை ஆதிசிவன் ஆலயத்தில் வழிபாடு, காவல் காத்த இராணுவம் மற்றும் போலீசார். மன்னாரில் குடும்ப தகராறு காரணமாக தவறான முடிவெடுத்த குடும்பஸ்தர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று அறிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் எழுத்து மூலமான கருத்துக்கள் ஜூலை எட்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். அதேவேளை வாய் மூலமான கருத்துக்கள் ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறும். அது மாத்திரமன்றி இந்த கட்டண திருத்தத்தில் மின் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதுடன் அதன்படி குறைக்கப்பட்ட சதவீதங்கள் எதிர்வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுப்பதாகவும், இவ்வாறான நிலைமை தொடருமாக இருந்தால் பயனற்ற நீதிமன்றங்களை மூடிவிடுங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஜனாதிபதி மிகவும் சூட்சுமமான முறையில் பந்து வீசுகின்றார். பெண்களை வலுப்படுத்தும் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ள தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் முதலாவது பந்தை வீசியுள்ளார். சூட்சும ஞானம் இருப்பதால் இதனை தந்திர குணம் என்று குறிப்பிடலாம். அதனை அடுத்து கோவிட் காலத்தில் முஸ்லிம்களின் இறந்த உடலை புதைப்பது தொடர்பான சர்ச்சை விடயத்தை இரண்டாவதாக பந்தாக வீசினார். பெண்கள் வலுப்படுத்தல் தொடர்பான விடயத்தில் பாலின மாற்றத்திற்கு அனுமதி வழங்கும் வகையில் சட்டங்கள் வருவது சிக்கலுக்குரியது. உயிரியல் ரீதியான பெண்களை பலப்படுத்துவது சரியானது. ஆனால் அந்த போர்வையில் பாலின மாற்று வியாபாரத்திற்கு இடமளிப்பதை அனுமதிக்க முடியாது.
உயர் நீதிமன்ற தீர்மானத்திற்கு சவால் விடுவது தவறானதே. அத்துடன் வரிக்கு மேல் வரி அறவிடுவது தவறுதான். என்றாலும் நீதிமன்றத்திற்கு சவால் விடுவது மிகவும் பாரதூரமானதே. அப்படியென்றால் உயர் நீதிமன்றத்தை மூடிவிடுங்கள். அவ்வாறான உயர் நீதிமன்றத்தை வைத்திருப்பதில் பலனில்லை என தெரிவித்துள்ளார். அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு ஒரே வலையமைப்பில் இணைக்கப்பட்டால் அனைத்து பாடங்களும் ஒரே இடத்தில் இருந்து கற்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அறிவை கண்டறிந்து மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு புதிய அறிவை வழங்கும் திறன்களை பெறுவதில் ஆசிரியர்கள் முனைப்புடன் செயல்பட வேண்டும். நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மாறுவதற்கு ஆசிரியர்கள் தயாராக வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் வாள்வெட்டு மற்றும் ஆட்கடத்தல்களுக்கு பின்னால் இராணுவத்தின் மறைகரம் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடத்தல்கள், கைதுகள் மற்றும் வாள்வெட்டு ஆகியவற்றுக்கு மலிந்த இடமாக யாழ்ப்பாண மண் தற்போது மாறியுள்ளது. இதற்கு பின்னால் இராணுவத்தினரின் மறைக்கரம் உள்ளது. அத்துடன் போலீசாரின் ஒத்துழைப்புகளும் உள்ளன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதே இதன் மூலம் வெளிப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடன் அட்டை பாவனையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் கடன் அட்டைகளின் பாவனையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் பத்தொன்பது லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்றி பதினாறாக இருந்த கடன் அட்டைகளின் எண்ணிக்கை கடந்த ஏப்ரலில் பத்தொன்பது லட்சத்து பதினான்காயிரத்து நூற்றி இருபத்தைந்தாக அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. உள்நாட்டில் மட்டும் பணம் செலுத்துவதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பத்தாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு கடன் அட்டைகளும் சர்வதேச ரீதியான பாவனைக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பத்தொன்பது லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்றி முப்பத்தைந்து கடன் அட்டைகளும் இதில் அடங்கும். கடந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் கடன் அட்டைகளின் மொத்த நிலுவைத் தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் என மத்திய வங்கி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. களுத்துறை வாதுவை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இரண்டு கொள்ளையர்கள் அங்கிருந்த வயோதிப பெண்ணை கயிற்றினால் கட்டி வைத்து கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு கொள்ளையர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை வாதுவை பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய வயோதிப பெண்ணொருவரே இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். சம்பவத்தின் போது வயோதிப பெண் வீட்டில் தனியாக இருந்துள்ள நிலையில் கத்தியுடன் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த இரண்டு கொள்ளையர்கள் வீட்டில் இருந்த தொலைக்காட்சி பெட்டி, கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதனை அடுத்து இந்த வயோதிப பெண் இது தொடர்பில் வாதுவை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவித்த வாதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பதினேழு வயது பூர்த்தியானவரும் சாரதி விண்ணப்பத்தை பெறுவதற்கு பயிற்சி பெறலாம். ஆனால் உரிமம் வழங்க பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான சட்டத்தை அறியாமல் பலர் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டப்படுவதாகவும் வயது பூர்த்தியாகும் வரை சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதில்லை எனவும் ஆணையாளர் நாயகம் நிசாத்ன வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஓட்டுநர் உரிமத்தில் பயிற்சியாளரின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு இந்த புதிய முறைமை பயன்படுத்தப்படும் எனவும் இதன் மூலம் பயிற்றுவிப்பாளரை பார்த்துக் கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர் மலை ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் இன்று சிவ வழிபாடு செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது. இதன்போது போலீசார், இராணுவ புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் வழிபாடு நடைபெற்றுள்ளது. முல்லைத்தீவு குமளமுனை தண்ணிமுறிப்பு கிராமத்தில் அமைந்துள்ள குருந்தூர் மலை பகுதியில் அமைந்துள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகள் தொடராக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் சிவனை தரிசிப்பதற்காக ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்ட பலர் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். வழிபாட்டில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் யூட்சன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஜெகதீசன், ஆலய நிர்வாகத்தினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தொல்லியல் துறையினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய சேதம் ஏற்படுத்தாத வண்ணம் சிவ வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார்மடு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பாலம்பிட்டி பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பகல் பனிரெண்டு நாற்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பாலம்பிட்டியைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்துக்குள் ஒரு வாரத்திற்கு மேலாக கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்த நிலையிலே குறித்த நபர் இவ்வாறு விபரீத முடிவு எடுத்து உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மடு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.